வணக்கம். கடலூர் மாவட்ட இணைப்பு சாலையில் உள்ள ஆக்கிரமிப்பை தனது சொந்த செலவில் ஊராட்சி மன்ற தலைவர் அகற்றினார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் பாப்பக்குடி கிராமத்திலிருந்து கடலூர் மாவட்டத்தை இணைக்கும் மேலணைக்குழி கிராமம் வரை முப்பது மீட்டர் அகலம் கொண்ட நெடுஞ்சாலை பயன்பாட்டில் இருந்தது. காலப்போக்கில் பலரால் ஆக்கிரமிக்கப்பட்டு தற்பொழுது வெறும் பத்து மீட்டர் மட்டுமே அகலம் கொண்ட சாலையாக உள்ளது. இந்நிலையில் இரண்டு கிலோமீட்டர் தொலைவு உள்ள இணைப்பு சாலையில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றி போக்குவரத்து பாதிப்பில்லாமல் செய்ய வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டது. இதனையடுத்து நீதிமன்ற உத்தரவின் ஊராட்சி மன்ற தலைவர் முத்துக்குமாரசாமி தனது சொந்த செலவில் ஆக்கிரமிப்புகளை அகற்றி வருகிறார். ஊராட்சி மன்ற தலைவராக பொறுப்பேற்ற காலத்திலிருந்து நீர் ஆதாரத்தை காக்கும் வகையில் நீர்நிலை ஆக்கிரமிப்புகளை அகற்றுதல், வடிகால் வசதி ஆக்கிரமிப்பு அகற்றுதல், சாலை ஆக்கிரமிப்பு அகற்றுதல் என வருங்கால சந்ததியினர் நலனுக்காக பல்வேறு தடைகளை தாண்டி நீதிமன்ற உத்தரவின் பெயரில் அனைத்து விதமான ஆக்கிரமிப்புகளை முழு வீச்சில் அகற்றி வருகிறார். தொடர்ந்து பல்வேறு வகையில் ஆக்கிரமிப்புகளை அகற்றி வரும் ஊராட்சி மன்ற தலைவர் செயலை பொதுமக்கள் பலரும் பாராட்டி வருகின்றனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
ஜெயங்கொண்டம் ஒன்றியம் மேல்நிக்கிழி ஊராட்சி மன்ற தலைவர். என்னுடைய நேம் வந்து துரை முத்துக்குமாரசாமி. நான் வந்து ஊராட்சி மன்றத்தோட தலைவராக இருக்கின்றேன். இது வந்து எங்களுடைய எல்லை வந்து சுமார் இந்த நெடுஞ்சாலைத்துறையில் வந்து பல புகார்கள் வந்து ரொம்ப ஆக்கிரமிப்பு அதிகமாக இருக்கின்றது என்று பல புகார்கள் வந்ததன் பேரில் நான் வந்து உயர்நீதிமன்றம், தகவல் ஆணையம் முதலிய பல வழக்குகளை தொடர்ந்து இதில் ஒரு டைரக்ஷன் ஒரு பெற்று அதன் மூலமாக இன்று இந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்காக இங்கே கூடியிருக்கின்றோம். இதை இதை இந்த ஆக்கிரமிப்புகள் பற்றி நான் வந்து கிராம சபை மூலையிலும் தீர்மானங்கள் நிறைவேற்றி அரசுக்கு இதெல்லாம் உரிய முறையில் அனுப்பியும் அதிகாரி எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தினால் இதை கோர்ட்டு மூலமாக இந்த நடவடிக்கை எடுத்து இந்த ஆக்கிரமிப்புகளை இந்த நேரத்தில் நாங்கள் இதை செய்து கொண்டு இருக்கின்றோம். மேலும் இது இதே போல் ஆக ஏரி ஆக்கிரமிப்புகளை பல முப்பத்தி ரெண்டு ஏக்கர் ஏக்கர் ஏரி ஆப்பு ஆக்கிரமிப்புகளும் மற்றும் நீர் புறம்போக்கு, நீர் வரத்து வாய்க்காலெல்லாம் இதுவரை நிறைய இதை ஆக்கிரமிப்புகளை அகற்றி பணி செய்து வந்து வருகின்றேன் என்று கூறிக்கொள்கின்றேன். போதுங்களா?